இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினைந்து முடிய. பாஸ்கா விழா தொடங்க இருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தமக்குரியோர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாசு இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. இரவு உணவு வேளையில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும், தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பச் செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கலற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். பேதுரு அவரிடம், நீர் என் காலடிகளை கழுவ விட மாட்டேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, நான் உன் காலடிகளை கழுவாவிட்டால் என்னோடு உனக்கு பங்கில்லை என்றார். அப்போது சீமோன் பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையையும் கூட கழுவும் என்றார். இயேசு அவரிடம், குளித்து விட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாயிருக்கிறீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாயில்லை என்றார். தம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையாயில்லை என்றார். அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா?
நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். பெரிய வியாழனாகிய இன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையை, குருத்துவத்தை ஏற்படுத்துகிறார். சீடர்களுடைய பாதங்களை கழுவுகிறார். புதிய அன்பு கட்டளையை கொடுக்கிறார். இந்த முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் இந்த நாளிலே நாம் கொண்டாடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே நாம் குருக்கள் அனைவருக்காகவும் சிறப்பாக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்தில் குருத்துவத்தை ஏற்படுத்துகிறார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி திருப்பலியை கொண்டாடும்படியாக, கல்வாரி பலியை நிறைவேற்றும்படியாக குருக்களை அழைக்கிறார். திருப்பலியின் வழியாக குருக்கள் நமக்கு நற்கருணையை கொடுக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே திரு அருள் சாதனங்களை இந்த குருக்கள் வழியாக அருளை, ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எனவே எல்லா குருக்களுக்காகவும் ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்கருணையை இந்த நாளிலே ஏற்படுத்தினார். நற்கருணை வாழ்வின் ஊற்றாகவும் உச்சமாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆன்ம உணவாக இந்த நற்கருணையை நாம் உட்கொள்ளுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நற்கருணை ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை நாம் தனிப்பட்ட விதத்திலே அனுபவித்திருப்போம். இந்த நாளிலே நற்கருணை ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல ஆண்டவர் புதிய கட்டளையை இந்த நாளிலே கொடுக்கிறார். நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். இதுதான் அந்த புதிய கட்டளை. அந்த அன்பு கட்டளையை ஏற்று இதோ நம்முடைய வாழ்க்கையிலே இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்கிறோம். கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் அன்பு செய்து கொண்டிருக்கிறோம். கடவுள் இன்னும் மேலாக நம்மை பாவ பலவீனங்களோடு ஏற்று அன்பு செய்கிறார். அந்த அன்பிற்காக, அந்த அன்பிற்குரியவர்களுக்காக நாம் நன்றி சொல்லுவோம்.
ஆண்டவர் இயேசு சீடர்களுடைய பாதங்களை ஒரு அடிமையைப் போல கழுவி, இப்படியாக நீங்களும் பணிவிடை புரியக்கூடியவர்களாயிருங்கள். தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்காக தொண்டர்களாக நீங்கள் இருங்கள் என்று புதிய தலைமை பண்பை இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த பெரிய வியாழன் அன்று நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நம் ஆண்டவர் இயேசு சொன்னது போல நாம் அன்பு செய்வோம். இந்த புதிய கட்டளையை குறித்து புதிய ஏற்பாட்டிலே பதிமூன்று நேரம் நாம் பார்க்க முடியும். பதிமூன்று வ- வசனங்களிலே பதிமூன்று முறை ஆண்டவர் இயேசு குறிப்பிட்டிருக்கிறார். நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் அன்பு செய்யுங்கள். கடவுள் நம்மை எப்படி அன்பு செய்கிறார்? நாம் எவ்வளவு பாவியாக இருந்தாலும், நம்மிடத்தில் எவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும், நாம் எவ்வளவுதான் அவருக்கு எதிராக செயல்பட்டாலும், தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி நம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராய், நம்மை அன்பு செய்யக்கூடியவராய் நம் ஆண்டவர் இருக்கிறார். இதோ உபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை எல்லாரும் பாவிகள் என்று பார்க்கிற பொழுது, அம்மா இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி மன்னிக்கும் அன்பை வெளிப்படுத்தக்கூடியவராய் நம் ஆண்டவர் இருக்கிறார். இதோ ஊதாரி மைந்தனை ஏற்றுக்கொண்ட அந்த தந்தையைப் போல ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறார். எனவே குருத்துவம், இந்த அன்பு கட்டளை, இயேசுடைய இந்த பாதம் கழுவக்கூடிய நிகழ்வு, நற்கருணை, இவைகள் எல்லாம் நமக்கு மீண்டும் மீண்டுமாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய முக்கியமான பாடம். நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். அவர்கள் இருப்பது போலவே அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவிகளுடைய மனமாற்றத்திற்காக ஜெபியுங்கள். பல நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம்? வெறுத்து ஒதுக்கி விடுகிறோம், நாம் விலகி சென்று விடுகிறோம். அதுதான் எல்லோரும் செய்யக்கூடிய ஒன்றாயிற்று. கிறிஸ்தவர்களாகிய கடவுளுடைய பிள்ளைகளாகிய நாம் அன்பு செலுத்த வேண்டும். அதுதான் இந்த நாளினுடைய மிக முக்கியமான ஒரு பாடமாக, நோக்கமாக இருக்கிறது. அதே போல என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பன்னிரண்டு திருத்தூதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தம் கூடவே அழைத்து சென்றார். அவர்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு பொறுப்பை ஒப்படைத்தார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கவும் விண்ணரசின் திறவுகோலை அவர்களிடத்தில் கொடுக்கவுமான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். எதற்காக? மக்களை அடக்கி ஆளுவதற்கு அல்ல.
தாழ்ச்சியோடு எப்படி இயேசு கிறிஸ்துவே பாதங்களை கழுவும்படியாய் இருந்தாரோ அப்படி தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் நம்மை அருள் பொழிவு செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவையிலே அன்பின் உச்சமாக உயிரை தியாகம் செய்தாரோ அதுபோலதான் திருச்சபையினுடைய தலைவர்கள் தியாகம் செய்ய வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக உங்களை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். எனவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு தலைவன் என்பவன் பணிவிடை புரியக்கூடியவராக இருக்க வேண்டும் என்ற ஒரு புதிய யுக்தியை, ஒரு தலைமை பண்பை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த நாளிலே நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதோடு ஆண்டவர் நமக்கு கொடுத்த குருத்துவத்திற்காக, நற்கருணைக்காக, புதிய கட்டளைக்காக நன்றி செலுத்தக்கூடிய இந்த வேளையில நாம் அன்பு நிறைந்தவர்களாயிருப்போம். ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த பெரிய வியாழன் அன்று ஆண்டவரே, நீர்தாமே ஏற்படுத்திய குருத்துவத்திற்காக, நற்கருணைக்காக, நீர் கொடுத்த இந்த புதிய அன்பு கட்டளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இயேசுவே, உம்மை போல நீர் எப்படி சீடர்களினுடைய பாதங்களை கழுவி தாழ்ச்சி நிறைந்த தலைவராய் இருந்தீரோ அதுபோல நாங்களும் தாழ்ச்சியோடு இருக்கும்படி ஆசீர்வதியும். நீர் எங்களுக்கு செய்து வரக்கூடிய எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. இதோ அகில உலகமெங்கும் இருக்கக்கூடிய குருக்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. உம்முடைய அன்பு பிள்ளைகளாக தாழ்ச்சியோடு பணிவிடை புரியும்படியாய் நீர் அவர்களை வழிநடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நற்கருணை ஆண்டவரே, நீர்தாமே இந்த நோயாளர்களை எல்லாம் குணப்படுத்த வேண்டுமாய் மன்றாடுகிறோம். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்கள், குடி போதை பழக்க வழக்கங்களினால் ஆண்டவரே குடி நோயாளியாக மாறி இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தீய பழக்கத்திலிருந்து முழுமையான விடுதலை பெற்று குடும்பத்தினுடைய பொறுப்பை உணர்ந்து குடும்பத்தில் உள்ளவர்களுக்காய் தங்களை அர்ப்பணித்து வாழும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குறிப்பாக அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான நல்ல உடலுள்ள சுகத்தையும் ஞானத்தையும் கொடுத்து நீரே ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையும் இந்த நாளிலே நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். எங்களுடைய பயணத்திலே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு கிடைக்கட்டும் ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையிலே நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் என்னாலும் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை உணர்ந்து அவர்கள் உமக்கு நன்றி சொல்லும்படியாய் உமக்கு சாட்சி சொல்லும்படியாய் நீர் உயர்த்துவீராக. எங்கள் நாட்டு தலைவருக்காய் தலைவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். திருச்சபை தலைவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்களெல்லாம் தாழ்ச்சி நிறைந்தவர்களாக உம்மை போல மக்களின் மீது அக்கறை உள்ளவர்களாக நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் சான்று பகரும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.